பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து 1 நாளாகமத்தில் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதில் யாக்கோபுடைய பிள்ளைகள் 12 பேருடைய அவங்க வந்து எப்படி இருந்த அவங்களுடைய பெயர்கள், அவங்க வந்து என்ன தொழில் செஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் 8 பேருடைய பேரை பார்த்துட்டோம். முதலாவது யூதாவுடைய பிள்ளைகளை பார்த்தோம். யூதாவுக்கு அப்புறம் சிமியோனுடைய பிள்ளைகளை பார்த்தோம். சிமியோனுக்கு அடுத்துல வந்து ரூபன் பார்த்தோம். ரூபனுக்கு அப்புறம் வந்து லேவி பார்த்தோம். லேவிக்கு அப்புறம் வந்து லேவிக்கு அது வந்து இசக்காரை பார்த்தோம். இசக்காருக்கு அப்புறம் பென்யமீன் பார்த்தோம். பென்யமீனுக்கு அப்புறம் நப்தலி இப்போ நம்ம பார்க்கணும். வந்து யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் சொன்னால ரூபன், சிமியோன், லேவி, இசக்கார், தான், நப்தலி, ஆசேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த இதில் வந்து இப்போ நம்ம வந்து 7 பேருடைய குமாரர்களை நம்ம வந்து என்ன பார்த்துட்டோம். இதெல்லாம் முன்னாலே நம்ம படிச்சது. இப்போ வந்து மொத்தமாக பேர் என்னது வருது. அது வந்து இப்போ வந்து 8வது வந்து 9வது வந்து யாரு? நப்தலி. நப்தலியுடைய குமாரர்கள் யாருன்னா பில்கானின் பேரன்மார் யாத்சேல், கூனி, எத்சேல், சல்லும் அப்படிங்கிறவர்களாம். அதுல வந்து மனாசேயின் புத்திரர்கள் ஒருவன் வந்து குல ஸ்திரீனிடத்துல பிறந்த அஸ்ரியலாம். அவன் மறுமணட்டியாகிய அரேமிய ஸ்திரீனிடத்தில் கிளையாத்தின் தாப்பனாக மாகீர் பிறந்தானாம். மாகீர் வந்து மாக்காள் என்னும் பேருல உப்பீம் சுப்பீம் என்பவர்களின் சகோதரி விவாகம் பண்ணினானாம். உப்பீம் சுப்பீன்னு சொல்லி சகோதரர்கள், அவங்களுடைய சகோதரி பேரு மாக்காள். அந்த மாக்கால மாகீர் என்ன செஞ்சிருக்கான், திருமணம் முடிஞ்சிருக்கிறான். அடுத்தல மனாசின் இரண்டாம் குமாரன் பேர் வந்து செலபியத்து. மூத்த குமாரன் வந்து மாகீர்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது குமாரன் மனாசின் மூத்த குமாரன் வந்து மாகீர். மனாசேயின் ரெண்டாவது குமாரன் வந்து செலபியத்து. இந்த செலபியத்துக்கு தான் நம்ம 5 குமார்த்திகள் உண்டுன்னு பார்த்துக்கோம். அவங்க ஆண்கள் கிடையாது. அதனால அவங்க வம்சத்துல அட்டவணையில இது சொத்து பிரிச்சு கொடுக்குற இதுலலாம் அவங்களுக்கு 5 பேருடைய பாவம் கொடுக்கணும். ஆனா வந்து அவங்க திருமணம் முடிக்கிறது போது வேற கோத்தத்துல முடிச்சாங்க, இந்த 12 பேர்ல மற்ற கோத்தத்துல முடிச்சாங்கன்னா இவங்க சுதந்திரம் அவங்களுக்கு போயிரும். அதனால இந்த கோத்திரத்துக்குள்ளேயே நீங்க திருமணம் முடிக்கணும், முடிச்சாதான் உங்களுக்கு இந்த சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசே மூலமா சொல்லி அதுபடி அவங்க என்ன செய்வாங்க, அவங்க மனாசே கோத்திரத்துல என்ன செய்வாங்க, திருமணம் முடிச்சுக்கிட்டுவாங்க 5 பேரும். அப்படியே நம்ம இதுக்கு முன்னால நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கிறோம். அது வந்து ஷார்ட்கட்டாக போடும். மனாசின் ரெண்டாம் குமாரன் பேரு செலபியாத்து, மூத்த குமாரன் பேரு மாகி, ரெண்டாம் குமாரன் பேரு செலபியாத்து. செலபியாத்துக்கு 5 குமாரத்திகள் குமாரர்கள்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தல மாகிரின் பெண் சாதியாகிய மாக்காள், இது வந்து நம்ம செலபியாத் ரெண்டாவது குமாரன் இப்பதான் பார்த்துட்டு இருக்கோம். மூத்த குமாரன் வந்து மாக்காள் சொன்னோம்ல, மாக்காளுடைய குமாரன் பேர் வந்து மாக்காள் வந்து ஒரு குமாரனை பெற்றிருக்கா. அவனுக்கு வந்து பேரேஸ் அப்படின்னு சொல்லி பெயரிட்டிருக்காங்க. இவன் வந்து சகோதரன் பேர் வந்து சேரேஸ். பேரேஸ் இவனுடைய சகோதரன் பேரு சேரேஸ். மாக்காளுடைய பிள்ளைகள். இவனுடைய குமாரன் வந்து ஊலாம், ரேகம் என்பவர்கள். ஊலாயின் குமாரர்கள் வந்து ஒருவன் பேதானாம். இவர்கள் மனாசின் குமாரனாகிய மாகீருக்கு பிறந்த கிளையாத் புத்திரர். இது வந்து மனாசே புத்திரர்கள் கிளையாத்தில் பிறந்தவங்க. அடுத்துல இவன் சகோதரியாகிய அமிலகேத் வந்து இஸ்கோத்தையும் அபியேசரையும் மாகாளையும் பெற்றானாம். செமிதாயின் குமாரன் வந்து அகியான், சேகே, லிக்கே, அனியாம் என்பவர்களாம். அடுத்துல எப்ராஹிம். இப்ப வந்து மனாசே கோத்திரத்துல ரெண்டு பேர் வரும். மனாசே, எப்ராஹிம் ரெண்டு பேர் இருக்காங்களா? அந்த இது வந்து யாரு? யாக்கோபுடைய பிள்ளைகளை, யோசேப்புடைய பிள்ளைகள். யோசேப்புடைய பிள்ளைகள் தான் மனாசே, எப்ராஹிம். இவங்க ரெண்டு பேரும் பேரட்டவணையில சேர்க்கப்படுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அதுல எப்ராஹிம் குமாரர் ஒருவன் வந்து சுத்தெலாக்கா. இவனுடைய குமாரன் வந்து பேரத்தான். இவனுடைய குமாரன் தாகாத், இவனுடைய குமாரன் எலதா, இவனுடைய குமாரன் தாகாத், இவனுடைய குமாரன் சாபாத், இவனுடைய குமாரன் சுத்தெலாக், எத்சேர், எலியாத். இவர்கள் தேசத்தில் பிறந்த காத் ஊராருடைய ஆடு மாடுகளை இவங்க என்ன செய்றாங்க? பிடிக்க போனாங்களாம். எப்ராஹிமுடைய பிள்ளைகள் காத்துடைய வம்சத்துல ஆடு மாடுகளை பிடிக்க போன அப்படின்னால் அவர்கள் இவங்களை என்ன செய்யறாங்களாம்? கொன்று போட்டாங்களாம். கொன்று போட்டதுனால அவங்க தகப்பன் எப்ராஹிம் என்ன செய்யறான்னா, பிள்ளைகள்லாம் இறந்து போனனால அநேக நாள் என்ன செய்யறான்? இவன் துக்கம் கொண்டாடி இருக்கிறான். துக்கம் கொண்டாடி இருக்கிறான். எப்ராஹிமுடைய சகோதரர்கள் வந்து இவனுக்கு ஆறுதல் சொல்லி வந்திருக்கிறாங்க. ஏன்னா பிள்ளை இல்லாம இருக்கிறாங்க, எல்லாரும் செத்து போச்சுன்னு துக்கம் கொண்டாடி இருக்கிறனால அவங்க சகோதரர்கள் வந்து அவனுக்கு என்ன செய்றாங்க? எப்ராஹிமுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. பின்பு அவன் தன்னுடைய பெண் ஜாதியோடு சேரும்போது அவள் கற்பந்தரித்து ஒரு குமாரனை பெற்றானாம். அவன் என்ன செய்றான்? தன் குடும்பத்துக்கு தீங்கு உண்டானதால், தீங்குனா எல்லா பிள்ளையும் செத்து போச்சுல, அதனால தீங்கு உண்டானதுனால அவனுக்கு பெரியா அப்படின்னு சொல்லி பெயரிட்டானாம். பிள்ளைகள் எல்லாம் இறந்து திரும்ப பிறந்த பிள்ளைக்கு பெரியா அப்படின்னு சொல்லி பெயரிட்டிருக்கான். இவனுடைய குமாரத்தி வந்து இந்த பெரியாவனுடைய குமாரத்தி பேர் வந்து சேராள். இந்த சேராள் வந்து கீழ்ப்புறம் மேற்புறமான பெத்தோரன், ஊசன், சேசா இதெல்லாம் என்ன செய்றான்னா கட்டினாலாம். அடுத்துல அவனுடைய குமாரன் வந்து ரேபாக், ரேசேப் என்பவர்களாம். இவனுடைய குமாரர்கள் தேலாக், இவனுடைய குமாரன் தாகான், இவனுடைய குமாரன் லாதான், இவனுடைய குமாரன் அமியூத், இவனுடைய குமாரன் எலிஷாமா. இவனுடைய குமாரன் தான் நூன். நூனுடைய குமாரன் தான் யோசுவா. மோசே காலத்துல மோசேக்கு அடுத்தபடியா யோசுவா மோசேக்கு பணிவிடை செய்தா. அதுக்கப்புறம் யோசுவாவும் பெரிய தீர்க்கதரிசியா வந்தான்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த யோசுவா தான் இது. யோசுவாவோட அப்பா பேர் என்னது? நூனு. இவன் வந்து எந்த வம்சத்துல? எப்ராஹிம் வம்சத்துல பிறந்தவங்களாம். யோசுவா வந்து எப்ராஹிம் வம்சம்.
அவர்களுடைய காணியாட்சி வாசஸ்தலங்கள் கிழக்கு இருக்கிற நாரான், மேற்கே இருக்கிற கெசேர், அது கிராமங்கள், பெத்தேல் அது கிராமங்கள், சேகேம் அது கிராமங்கள், இது அடுத்து இதெல்லாம் மனாசே புத்திரரின் பக்கத்திலே உங்களுக்கு இருக்கிறாங்க கிடைச்சிருக்கு. எப்ராஹிமுக்கும் மனாசே பக்கத்திலேயே கிடைச்சிருக்கு. அந்த பெத்சியான் அது கிராமங்கள், தானாக அதன் கிராமங்கள், மெகிதோ அதன் கிராமங்கள், தோரும் அதன் கிராமங்கள், இவ்விடங்களில் இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் புத்திரர் என்ன செஞ்சாங்க? எல்லாம் குடியிருக்கிறாங்க. இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் புத்திரர் தான் யாரு? மனாசே, எப்ராஹிம். இவங்க என்ன செய்றாங்க? இப்போ நம்ம சொன்ன இடத்துல இவங்க குடியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக ஆசேர், ஆசேர் 11வது பேர். நப்தலிக்கு அப்புறம் இப்போ எப்ராஹிம், அடுத்தல ஆசேர் பார்க்குறோம். ஆசேருடைய குமாரர்கள் இம்னா, இஸ்வா. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஆதியாகமத்துல தான் ஃபுல்லா அவ்வளோ பேரும் இருக்குது. ஆதியாகமம் யாத்திராகமத்துல அவ்வளோ பேரும் இருக்குது. அந்த இது நினைச்சு ஒவ்வொரு அதிகாரத்துல ஒவ்வொரு பேர்களும் அப்படி இருக்கும். ஆனா இது வந்து நாளாகமத்துல இருந்து என்ன மொத்த பேர்கள் என்ன ஆதியாகமத்துல இருந்து எல்லா பேர்களும் மொத்தமா இருந்துச்சு. அதனால நம்ம மொத்தமா பேர்களை பார்க்கணும். நாளாகமம் ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம பார்த்தா அந்த பேர்களை என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். இப்போ அந்த ஆசேருடைய குமாரர்கள் இப்னா, இஸ்வா, இஸ்வி, பெரியா என்பவர்களும். இவர்கள் சகோதரி பிறந்து சேரால். அடுத்தால அந்த ஆசேர் குமாரர்கள் பெரியா பார்க்குறோம்ல, பெரியார் குமாரர்கள் வந்து ஏபேர், மல்கியேல் என்பவர்களாம். இவன் வந்து புருஷாவத்தின் தகப்பனாம். அடுத்தபடியாக ஏபேர், ஏபேர் வந்து எப்லேத்தையும் சோமாவையும் ஒத்தாமையும் இவர்கள் சகோதரியாகிய சூசானியும் பெற்றாப்பிள்ளையாம். அடுத்த எப்லேத்தின் குமாரர் பாஷாக், பிம்பால், அஸ்வாத் என்பவர்களாம். இவர்கள் எப்லேத்தின் குமாரர்களாம். அடுத்தல சோமேரின் குமாரர்கள் வந்து அகி, ரோகா, எகுபா, ஆராம் என்பவர்களாம். அவன் சகோதரனாகிய ஏலேமின் குமாரர் ஷோபாக், இம்னா, சேலேஸ், ஆமால் என்பவர்களாம். சோபாக்கின் குமாரர்கள் ஷூவாத், அர்னேப்பர், ஷூகால், பேரி, இம்ராவா. அடுத்தல பேசர், ஓத், சம்மா, சில்சா, இஸ்சான், பேரா என்பவர்களாம். எத்தரின் குமாரர் எப்புனே, பிஸ்பா, ஆசா என்பவர்களாம். உல்லாவின் குமாரர் ஆராக், அன்னியேல், ரிசியா என்பவர்களாம். இப்ப ஆசரின் புத்திராகி இவர்கள் எல்லாரும் தங்கள் பிதாக்களின் வம்ச தலைவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பராக்கிரம, தங்கள் பிதாக்கள் வம்சத்துல தெரிந்து கொள்ளப்பட்ட பராக்கிரமசாலிகள் இவங்களாம். அவங்களோட பிரபுக்களின் தலைவருமாய் தெரிந்து கொள்ளப்பட்ட பராக்கிரமசாலிகளும் பிரபுக்களின் தலைவர்கள் தான் பேரெல்லாம் போட்டிருக்கு. மற்ற எல்லார் பேரையும் போடல. பிரபுக்கள் தலைவர்கள் பேர் தான் இப்போ ஒவ்வொரு கோத்திரத்திலையும் போட்டிருக்கு. அதுல அவர்கள் வம்ச அட்டவணையில் யுத்தத்திற்கு போகத்தக்க சேவகர் நிலத்து 20,000 பேர். அந்த பிரபுக்கள் வம்சத்துல யுத்தத்துக்கு ஒவ்வொரு வம்சத்திலையும் யுத்தத்துக்கு எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு சொல்லிதான் கணக்கெடுத்திருக்கு. அந்த இதுலதான் இப்ப இவங்க வம்சத்துல 20,000 பேர் யுத்தத்துக்கு போனாங்களாம். அடுத்தல 8வது அதிகாரம் ஒன்னாளாகமம் ஒன்னால 8வது அதிகாரத்துல 1வது வசனம். இது வந்து என்னது 12வது பேரு.
12வது பேரு யோசேப்புடைய பிள்ளைகள், யாக்கோபுடைய பிள்ளைகள் 12வது பேர்ல 12வது பென்யமீன். அந்த பென்யமீன் வந்து பென்யமீனுடைய குமாரன் பேரு பேலா. பேலா தன் மூத்த குமாரனையும், அஸ்பால் என்னும் இரண்டாம் குமாரனையும், அகராக் என்னும் மூன்றாம் குமாரனையும், நோகா என்னும் நாலாம் குமாரனையும், ரப்பா என்னும் ஐந்தாம் குமாரனையும் பெற்றெடுத்துக்கிறான். பென்யமீனுக்கு 5 குமாரர்கள், மூத்த குமாரன் பேரு பேலா. அந்த பேலாவுக்கு வந்து இருந்த குமாரர்கள் ஆதார், கோரா, அபீத் என்பவர்களா. அபிஷுவா, நாமான், அகோபா, சேரா, சப்னேத், ஊராம் என்பவர்கள் எகுதியின் குமாரனா. அடுத்தல கேபாவின் குடிகளுக்கு மூப்பரான தலைவராக இருந்து இவர்களை மனாகாத்திற்கு அழைத்து கொண்டு போனவர்களாம். நாமான், அகியா, கேரா என்பவர்களாம். கேரா அவர்களை அங்கு அழைத்து கொண்டு போன பின்பு ஊஷாவையும் அகிதையும் பெற்றானாம். அவர்களை அனுப்பிட்ட பின்பு சகராயி மோவாப் தேசத்திலே ஊஷிம் பாரான் என்னும் தன் பெண்ஜாதி இடத்துல பெற்ற பிள்ளைகளை தவிர தன் பெண்ஜாதியாகிய ஓதேஷாலே யோவாப், சிபியா, மேஷா, மல்கா, எயுஸ், சாகியா, மிர்மா அடுத்தல இவங்களை பெற்றிருக்காங்க. இவங்க பிதாக்களின் தலைவரான இவர்கள் அவனுடைய குமாரர்களாம். யாரு? பென்யமீனுடைய வம்சம். அடுத்தல ஊஷிம் வழியா அவன் அகிதுபையும் எலிசாபையும் பெற்றானாம். எலிசாபின் குமாரர் ஏபேர், மிஷாம், சாபேத். இவன் ஓனவையும் லோதையும் அந்த கிராமங்களை என்ன செய்றானா உண்டாக்கினவனாம். அடுத்தல பெரியாவும் பெரியா ரெண்டா குமாரன் யாரு? பெரியான்னு சொல்லி பார்த்தா அந்த பெரியாவும் சேமாயும் ஆயலோன் குடிகளுடைய பிதாக்களின் தலைவராக இருந்தார்களாம். இவர்கள் காத்தின் குடிகளை என்ன செய்றாங்களாம்? ஓட்டி ஓட்டி விட்டார்களாம். காத்தி குடியர்கள் இவங்க குடியிருந்தவங்க எல்லாம் விரட்டி விட்டுட்டு இவங்க என்ன செய்றாங்க? குடியிருக்கிறாங்க. ஐயோ, ஷாஷா, கெரேமோத், செபதியா, ஆரத், ஆதேர், மிகாயேல், இஸ்பா, யோகா என்பவர்களாம் பெரியாவின் குமாரர்களாம் இவங்களாம். அடுத்தல மிகாயேல், இஸ்பா, செபதியா, மெசுலாம், இஸ்கி, ஏபேர், எசர், மெராயி, இஸ்லியா, போபாப் என்பவர்கள் எலிசாபாவின் குமாரர்களாம். யாக்கிம், சிக்ரி, சப்தி, எலியோனாய், சில்தாய், எலியேல், அதாயா, பெரையா, சிம்ராத் என்பவர்கள் சிமியின் குமாரர்களாம். இஸ்பான், ஏவேர், எலியேல், அப்தோன், சிக்ரி, ஆனான். இவர் அனனியா, ஏலா, அதோதியா, இபியா, பெனுவேல் என்பவர்கள் ஷாஷாக்கின் குமாரராம். சம்ஷேஷா, செசரியா, அத்தாலியா, எரேஷியா, எலியா, சிக்ரி என்பவர்கள் எரகாமின் குமாரர்களாம். இவர்கள் தங்கள் சந்ததிகள் பிதாக்களின் தலைவராக இருந்து எருசலேமில் என்ன செஞ்சிருக்காங்க? குடியிருக்கிறாங்க. பென்யமீன் மக்கள் எங்க குடியிருக்கிறாங்க? எருசலேமில் குடியிருக்கிறாங்க. கிபியோனிலே குடியிருந்தவன் கிபியோனின் மூப்பனா. கிபியோனில குடியிருந்தவன் கிபியோனின் மூப்பனா. அவன் பெண்ஜாதியின் பேரும் மாக்காளாம். அவன் பெண்ஜாதியின் பேரு மாக்காள். ஏற்கனவே ஒரு மாக்காள் பார்த்தோம். மாகீருடைய மனைவி பேர் என்னது? மாக்காள்னு சொல்லி பார்த்தோம். இப்ப கிபியோனில் குடியிருந்த மூப்பனின் மனைவி பேரும் என்ன பேருன்னு சொல்லி பார்க்குறோம்? நம்ம மாக்காள்னு சொல்லி பார்க்குறோம்.
அடுத்தால வந்து இந்த பெஞ்சாதி மாக்காள், இவன் மூத்த குமாரன் வந்து அப்தோன். இந்த மாக்காளுடைய குமாரன் பேர் வந்து அப்தோன். மற்றவர்கள் சூர், கீஸ், பாகால், நாதாப், கேசேர், அகியர், கேசர் என்பவர்களாம். மிக்தோல் சிமியாவை பெற்றானாம். இவர்களும் தங்கள் சகோதரரோடு கூட எருசலேமில் தங்கள் சகோதரருக்கு என்ன செஞ்சாங்களாம், சமீபத்தில் குடியிருந்தாங்களாம் இவங்களாம். அடுத்தபடியாக இந்த வம்சத்தில் தான் யாரு, இந்த பென்யமீன் தான் பார்த்துட்டு வந்து பென்யமீன் வம்சத்தில் தான் நேர் என்ன செய்றான், கீசை பெற்றிருக்கான். கீஸ் சவுலை பெற்றிருக்கான். சவுல் ராஜா நம்ம பார்க்குறோம்ல, சவுலுடைய அப்பா பேர் என்னது, கீசுன்னு பார்க்குறோம். கீசுடைய அப்பா பேர் என்னது, நேருன்னு சொல்லி பார்க்குறோம்ல. அந்த முதல் ராஜா நம்ம தேசத்திலேயே முதலாவது இஸ்ரேல் தேசத்துக்கு ராஜாவா வந்தது சவுல்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா தீர்க்கதரிசிகள் அந்த நியாயாதிபதிகள் இருந்தால் முதலாவது இருந்தாங்க. அப்புறம் இவங்க இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்களே, எங்களுக்கு மற்ற தேசத்தை போல எங்களுக்கும் சவுல் ராஜா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அவங்க என்ன செய்றாங்க, சவுல் ராஜாவுக்கு பதிலாக சவுலை வந்து என்ன செய்றாங்க, முதல் ராஜாவை என்ன செஞ்சாங்க, இவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லி பார்த்துறோம். அந்த முதல் ராஜா தான் யாரு, சவுல். இந்த சவுலுடைய அப்பா பேரு கீசு, கீசுடைய அப்பா பேரு நேரு. இப்படி நம்ம என்ன செய்தோம், இவங்க வம்சத்துல இருந்து தலைவர்கள் என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி இந்த பென்யமீன் வம்சத்துல உள்ள மக்கள் பென்யமீன் வம்ச மக்களுக்கு கிபியோன் குடிகள் இதுல வந்து மில்லாத், ஆராத், நேர் கீசை பெற்றான், கீஸ் சவுலை பெற்றான். சவுல் யோனத்தானையும் மகளையும் அபினதாபையும் எஸ்பேலையும் பெற்றான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படி சவுலுடைய குமாரர்கள் தம்பி கீசுடைய குமாரர்கள் வந்து நேர், ஆசேர், சவுல் வந்து சவுலுடைய குமாரர்கள் வந்து யோனத்தான், மல்கிசுவா, அபினதாப், எஸ்பாலை நினைச்சிடறான் பெற்றான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக இந்த இவங்க வந்து யோனத்தானுடைய குமார் மீகா குமார் வந்து பித்தோன், மெலேக்கு, தரையா, ஆகாஸ் என்பவர்களாம். ஆகாஸ் யொகதியாவை பெற்றானா. யொகதா அமிலத்தையும் அஸ்மாத்தையும் சிம்ரியும் பெற்றானா. சிம்ரி மோஷாவை பெற்றானா. மோஷா வந்து பினியாவை பெற்றானா. இவன் குமாரன் ரப்பா, இவன் குமாரன் எலியேசா, இவன் குமாரன் ஆசேல். ஆசேலுக்கு 6 குமாரர் இருந்தாங்களாம். அவர்கள் நாமங்களாவன அஸ்ரிகாம், பொக்குரு, இஸ்மவேல், சகரியா, ஒபதியா, ஆனான். இவர்கள் எல்லாரும் ஆசேலின் குமாரராம். அவன் சகோதரனாகிய எசேக்கியின் குமாரன் வந்து ஊலாம் என்னும் மூத்த குமாரனும், எகுஸ் என்னும் இரண்டாம் குமாரனும், எலிபிலேத் என்னும் மூன்றாம் குமாரனுமாம். ஆசேலுடைய 6 குமாரர்கள். அடுத்தபடியாக ஊலாமின் குமாரர்கள் வந்து பராக்கிரமசாலிகளான வில் வீரராக இருந்தார்களாம். இது வந்து பென்யமீன் கோத்திரத்தில் உள்ளவங்க. ஊலாமின் குமாரர் வந்து பராக்கிரமசாலிகளும் வில் வீரராக இருந்திருக்காங்க. அவர்களுக்கு அநேகம் புத்திரர் பௌத்திரர்கள் இருந்தாங்களாம். அவர்கள் தொகை 150 பேராம். இவர்கள் எல்லாரும் பென்யமீன் புத்திரர். பென்யமீன் புத்திரர்ல பராக்கிரமசாலி வில்வீரர் இருக்காங்க. அவர்கள் அநேக பேர், அநேக புத்திரர் பௌத்திரர்களாக, அநேகம் புத்திரர் பௌத்திரர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் தொகை 150. இவர்கள் எல்லாரும் பென்யமீன் புத்திரன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக நாளாகமம் 9வது அதிகாரம். இப்போ வந்து நம்ம 12 பேருடைய பேர் அட்டவணை பற்றி, யாக்கோபுடைய பிள்ளைகள் 12 பேர், ஒரே ஒரு பெண் மட்டும் உண்டு, அது தீனாள். தீனாள் பேர் இதில் இந்த அட்டவணையில் போடலை. இதுல இருந்து இவங்க இந்த 12 பேருடைய யுத்தத்துக்கு யுத்த புருஷர்கள், ஒவ்வொரு கோத்திரத்திலையும் யுத்தத்துக்கு 20 வயதுக்கு மேற்பட்டவர்களும் யுத்த புருஷர்களாக இருந்தாங்க. அவங்கள எண்ணப்பட்ட தொகைகள் முன்னால் நம்ம என்ன எல்லாம் படிச்சுட்டோம், பார்த்துட்டோம். அது வந்து இப்போ என்னது ஷார்ட்கட்டாக உங்கள் உங்கள் குமாரர்கள் சொல்லி நம்ம மொத்தமாக பார்க்குறோம். இப்போ வந்து அதுகள் முடிஞ்சது. அடுத்தபடியாக இப்போ இஸ்ரவேலர்கள் எல்லாரும், இஸ்ரவேலர் என்றால் யாக்கோபு, யாக்கோபுக்கு தான் மறுபேர் கர்த்தர் இஸ்ரவேல்னு சொல்லி பேர் வச்சுன்னு பார்த்தோம். இப்போ இஸ்ரவேலர்கள் எல்லாரும் எங்களை வச்சுறாங்க தங்கள் வம்ச வரலாற்றின்படி இவங்கெல்லாம் எண்ணப்பட்டவங்க, யுத்த புருஷர்கள் எண்ணப்பட்டவங்க. இவங்க நாமங்கள் வந்து இஸ்ரவேல் ராஜாக்களின் புஸ்தகத்தில் எல்லாமே எழுதிட்டு தான் எழுதியிருக்காங்க. ஆனால் ராஜாக்கள் புஸ்தகத்திலையும் பேரட்டம் நினைச்சது வந்திருக்கு. ஆனால் ஒன்று ஒன்றா வந்திருக்கும். இதுல இருந்து மொத்தமாக இருக்கு. இப்போ யூதா கோத்திரத்தார் என்ன செய்றாங்க? தங்கள் துரோகத்தின் நிமித்தம் பாபிலோனுக்கு என்ன செய்றாங்க? சிறை பிடிக்கப்பட்டு போயிட்டாங்க. இஸ்ரவேலர்களும் கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் செஞ்சாங்க. கர்த்தர் வழிபடாதபடி விக்கிரகங்களை வழிபட்டு ஆரம்பிச்சாங்க. அதே போல யூதா கோத்திரத்தாரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கர்த்தரை விட்டு விலகி கர்த்தருக்கு என்ன செஞ்சாங்க? துரோகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி துரோகம் பண்ண ஆரம்பிச்சதுனாலதான் கர்த்தர் என்ன செஞ்சாரு? அவங்கள பாபிலோனுக்கு என்ன செய்றாரு? சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்டாங்க. அவங்க தங்களுடைய காணியாட்சிகள், தங்கள் பட்டணங்கள், முன் குடியிருந்தவர்கள், இஸ்ரவேலர்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள், நிதனிமியர்கள், இவங்க எல்லாருமே என்ன செய்றாங்க? சிறைப்பிடிக்கப்பட்டு போயிட்டாங்க பாபிலோனுக்கு. அதுல வந்து இப்ப யூதா புத்திரர்ல பென்யமீன் புத்திரரும் எப்பிராயீம் புத்திரர் மனாசே என்பவர்கள் புத்திரரும் எருசலேமில் குடியிருந்தவர்கள் யார் என்றால், ஏன்னா இவங்கெல்லாம் சிறைப்பிடிக்கப்பட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்ல, அந்த யூதா புத்திரர்கள் எங்க இவங்க வந்து குடியிருந்த இடம் எதுன்னா யூதா புத்திரர்கள், பென்யமீன், எப்பிராயீம், மனாசே இவங்க வந்து எருசலேம்ல குடியிருந்திருக்கிறாங்க. எருசலேம்னால யூதான்னு சொல்லி பார்த்துக்கணும். இதுல இந்த கோத்திரத்தார் மட்டும் தான் நினைச்சாங்க குடியிருந்திருக்கிறாங்க. அங்க குடியிருந்தவர்கள் யாரு அப்படின்னா யூதாவின் புத்திரனாகிய பேரேசின் சந்ததியில் பானின் குமாரனாகிய இப்ரியின் மகனான உம்ரிக்கு பிறந்த அமீதின் குமாரன் ஊத்தாய், சேலாவின் சந்ததியில் மூத்தவனாகிய அசையா அவன் பிள்ளைகள், செராவின் சந்ததியில் யெகுவேல் அவன் சகோதரராகிய 690 பேருமா. இவங்க வந்து யூதா புத்திரர்கள்.
யூதா புத்திரர்கள் உள்ளவராம். அடுத்தபடியாக பென்யமீன் புத்திரரில் அசேனுவாவின் குமாரனாகிய ஒதவியாவுக்கு பிறந்த மெசுலாமின் மகன் சல்லு, இரகாவின் குமாரன் இப்னயா, பிக்ரியின் குமாரனாகிய ஊசியின் மகன் ஏலா, இப்ரின் குமாரனாகிய ரெகுவேலுக்கு பிறந்த செபதியாவின் மகன் மெசுலாம் என்பவர்களாம். தங்கள் சந்ததியின்படி இருந்த இவர்கள் சகோதரராகிய 950 பேருமா. இவங்க வந்து பென்யமீன் புத்திரர்ல உள்ளவங்க 950 பேர். யூதா புத்திரர்ல உள்ளவங்க 690 பேருன்னு சொல்லி பார்த்தோம். பென்யமீன் புத்திரர் 950 பேர். இந்த மனுஷர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க? தங்கள் பிதாக்களின் வம்சத்துல பிதாக்களின் தலைவர்களா என்ன செய்றாங்க? இருந்திருக்கிறாங்க. பிதாக்களுக்கு இவங்கெல்லாம் தலைவர் 956 பேர் இருந்திருக்கிறாங்க. அடுத்தல ஆசாரியர்கள்ல எதையா, யோயா, ரிம், யாகின், அகிதுபின் குமாரனாகிய மெராயோதின் மகன் சாதோக்குக்கு பிறந்த மெசுலாமின் குமாரனாகிய இல்க்கியாவின் மகன் அசரியா என்பவன் தேவாலயத்துக்கு விசாரணை கர்த்தனா இருக்கிறாங்க. இவங்க வந்து பென்யமீன் புத்திரர்ல இவங்க வந்துடுறாங்க தேவாலயத்துக்கு விசாரணை கர்த்தரா என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. யாரு? சாதோக்கு, இலக்கியா, அடுத்தல அசரியா. அந்த 3 பேரும் என்ன செய்றாங்க? தேவாலயத்துக்கு விசாரணை கர்த்தரா இருக்கிறாங்க. அடுத்தபடியாக மல்கியாவின் குமாரனாகிய பஸ்கூருக்கு பிறந்த இரகாமின் மகன் அதாயா, இம்மேரின் குமாரனாகிய மெசுலாமின் மகன் மெசுலாமுக்கு பிறந்த யாசரேலின் குமாரனாகிய ஆதியூரின் மகன் மாசா என்பவர்களும். இவர்கள் சகோதரரும் தங்கள் பிதாக்களின் வம்ச தலைவராக 1760 பேர் தேவாலயத்துக்கு அடுத்த பணிவிடைக்கு திறமையுள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. 1760 பேர். தேவாலய விசாரணை கர்த்தன் வந்து 956 பேர் வந்து தேவாலயத்து பணிவிடைக்கு திறமை உள்ளவர்களாக இருந்தவர்கள் 1760 பேராம். அடுத்துல லேவியரில் மெராரியின் சந்ததி, லேவியர்களை கோகாத் மெராரி, கோகாத் மெராரி, கெர்சோன்னு சொல்லி பார்க்குறோம்ல, அதில் லேவியரின் வரல மெராரியின் சந்ததியில் அசபியின் குமாரனாகிய அஸ்ரிகாமுக்கு பிறந்த அசுபியின் மகன் வந்து செமையாவாம். பக்பக்கார், ஏரேஸ், காலால், ஆசாபின் குமாரனாகிய சிக்ரிக்கு பிறந்த மிகையாவின் மகன் வந்து மத்தனியாவாம். இந்த எதுத்தின் குமாரனாகிய காலாவுக்கு பிறந்த செமையாவின் மகன் ஒபதியாவாம். நெத்தோபத்தின் கிராமங்கள் குடிந்த எல்கனாவின் குமாரனாகிய ஆசாவின் மகன் வந்து பெரகியாவாம். அடுத்தல வாசல் காவலாளனாகிய சல்லும் வந்து அக்புத், சல்மோன், அகுமாய் என்பவர்கள் இவர்கள் சகோதரர். இவர்கள் வந்து தலைவன் வந்து சல்லுனா. இவங்க வந்து லேவி புத்திர சேனைகள் இவர்கள் கிழக்கே இருந்து ராஜாவின் வாசலை என்ன செஞ்சாங்களா? காத்து வந்தாங்களாம். ராஜாவின் வாசலே காத்து வந்தவர்கள் இவர்கள். அடுத்தபடியாக கோராகின் குமாரன், லேவிக்கு 3 பிள்ளைகள், மெராரி, கோகாத், கெராரின்னு பார்த்தோம்ல, அந்த மெராரி பார்த்தோம். இப்போ வந்து கோராவினுடைய குமாரன் வந்து எவ்யாசுக்கு பிறந்த கோரேயின் மகன் சல்லூம், அவன் பிதாவின் வம்சத்தாராகிய அவனுடைய சகோதரனான கோராகியர் பணிவிடை வேலை விசாரித்து அவர்கள் பிதாக்கள் கர்த்தருடைய பாளையத்துல வாசஸ்தலத்துக்கு போகிற வழியை காவல் காத்தது போல வாசஸ்தலத்து வாசலையும் என்ன செஞ்சாங்களாம், இவங்க காவல் காத்து வந்தாங்களாம் இவங்க கோராகியன் குமாரர்கள். அடுத்தபடியாக எலியாசர், எலியாசரின் குமாரனாகிய எலியாசர் யார்? ஆரோனுடைய மகன் பினெகாஸ், பினெகாசனுடைய மகன் எலியாசர். இந்த எலியாசரின் குமாரனாகிய பினெகாசுடைய கர்த்தர் என்ன இருக்கிறார்? ஆரோன், ஆரோனுடைய குமாரன் எலியாசர், எலியாசருடைய குமாரன் பினெகாஸ். இந்த பினெகாசோட கர்த்தர் இருந்தபடினால அவன் முற்காலத்துல அவர்கள் மேல் நினைச்சுதான் இவன் விசாரணை கர்த்தனா நினைச்சரா இருக்கிறான். விசாரணை கர்த்தரனா யாரு? பினெகாஸ் நினைச்சரா இருக்கிறான். அடுத்தபடியாக மெசுலான் குமாரனாகிய சகரியா ஆசாரிப்பு கூடார வாசல் காவல்காரனா நினைச்சான் இருக்கிறான். அடுத்துல வாசல்களை காக்கிறதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட இவர்கள் எல்லாரும் 212 பேராம். வாசல் காக்கிறதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மொத்தம் உள்ளது 212 பேர் இருக்காங்களாம். இவங்க தங்கள் கிராமங்களின்படியும் வம்சாட்டின்படியும் எழுதப்பட்டாங்களாம். தாவீதும் தாவீதுடைய ஞானதரிசிக்கார், தாவீதுக்கு ஞானதரிசிக்காரன் யாரு? சாமுவேல். சாமுவேலும் தங்கள் இவங்களை என்ன செய்றாங்க? வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தாவீதும் சாமுவேலும் தான் இவங்களை என்ன செய்றாங்க? இந்த வாசல்லாம் காக்கிறதுக்கு தகுந்த வேலைகளை என்ன செய்றாங்க? ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அடுத்துல அப்படியே அவர்களும் அவர்கள் குமாரரும் கர்த்தருடைய ஆலயமாய் வாசஸ்தலத்து வாசல்களை காக்கிறவர்களும் முறை முறையா விசாரித்து வந்தாங்களாம். வாசல்களை காக்கிறவர்கள் நாலு திசைகளாக கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குல என்ன செய்றாங்க? இவங்க இருந்தாங்களாம். இவங்களோட சகோதரர்கள் கிராமங்கள் 7 நாளைக்கு ஒருக்கா மாறி மாறி என்ன செய்வாங்களாம்? அந்த காவல் பார்த்து வந்திருக்காங்க. இது மீதம் நாளை பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.